நம்ம ஹீரோ வந்து அவனுடைய குழந்தைங்களை வெளி உலகத்தை அந்த அளவுக்கு காமிக்காம ஒரு காட்டுக்குள்ள ஒரு மர வீட்டுல தங்க வச்சு அவங்களுக்கு பயங்கரமான ட்ரைனிங் கொடுக்குறான். உடம்பளவுல ட்ரைனிங்கும் சரி, மனசளவுலையும் ட்ரைனிங். அதாவது அவங்க எப்படி வேட்டையாடணும், எப்படி சமைக்கணும், எப்படி பிளான்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரியும் அவனையும் புக் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு வெளி உலகத்தை பத்தியும் சொல்லி கொடுக்குறான். ஆனா ஒரு கட்டத்துல இவங்க இங்க இருந்து சிட்டிக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. அங்க அந்த சின்ன குழந்தைங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க, அவங்க போன காரியம் வந்து நடந்துச்சா அப்படின்ற கதையை வந்து பயங்கர சூப்பரா சொன்ன கதை தான் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வெளியே வந்த ஃபென்டாஸ்டிக் கேப்டன். சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அடர்ந்த காட்டை காமிக்கிறாங்க. அப்படியே அந்த காட்டுக்குள்ள கேமரா போனா அங்கதான் நம்ம ஹீரோ இருக்கிறான். ஸோ ஹீரோட பேர் வந்து பென். ஸோ ஹீரோவுக்கு மொத்தம் ஆறு குழந்தைங்க. ஆறு குழந்தைங்களையுமே பாத்தீங்கன்னா அவன் காட்டுக்குள்ள தான் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறான். ஸோ அந்த ஆறு குழந்தைங்களுடைய பேர் என்ன தெரியுமா? போடியன், ரெலிவன், கீலியார், வெஸ்பியார், சாஜா, நாய். அதாவது மூணு பெண் குழந்தைங்க, மூணு ஆண் குழந்தைங்க. அது போக எதுக்கு நம்ம ஹீரோ இந்த மாதிரியான வித்தியாசமான நேம் வச்சிருக்கிறானா, இந்த உலகத்திலேயே நம்ம குழந்தைங்களுடைய பேரு யூனிக்கா இருக்கணும், மற்றவங்களுடைய ஒற்று போகக்கூடாது, இது வரைக்கும் யாருமே வைக்காத பேரை தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வித்தியாசமான பேர் வச்சிருக்கிறான். ஸோ பேரே இப்படி வச்சிருக்கிறானா நம்ம ஹீரோவும் வெளி உலகத்தை தாண்டி வித்தியாசமா தானே இருப்பான். அதனாலே பாத்தீங்கன்னா இந்த அடர்ந்த காடு இருக்கு இல்லையா, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு மர வீடு மாதிரி செட் பண்ணி வெளி உலக மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு பழகாம இவனுடைய குழந்தைங்களை பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயே சின்ன வயசுல இருந்து வளர்க்க ஆரம்பிக்கிறான். சோ இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்து சிட்டில தான் இருந்திருப்பான். ஆனா அந்த வாழ்க்கை பிடிக்காம வெறுத்து போய் இந்த மாதிரி இப்போ இயற்கைகளோட சேர்ந்து வாழ்றான். அது போக நம்ம ஹீரோடைய ஒய்ஃபும் இவங்க கூட தான் இருந்திருப்பாங்க. ஆனா கொஞ்சம் மாசமா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும். சோ உடம்பு சரியில்லைன்னா இங்க இருக்க முடியாது இல்லையா, அதனால அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க. சோ அதனால இப்ப நம்ம ஹீரோ மட்டும் தான் இங்க தனியா அவனுடைய ஆறு குழந்தைங்களையுமே பாத்துக்கிறான். சோ இதெல்லாம் இப்படி இருந்தா அவங்களுக்கு பயங்கரமான ட்ரைனிங் வந்து இல்லாமலே இருக்கும். அதனாலே பாத்தீங்கன்னா அவனுடைய குழந்தைங்களை பயங்கரமா ட்ரெயின் பண்ணி வளர்ப்பான். சோ எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெக்னாலஜியை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா பயங்கரமான ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறான். எப்படி வேட்டையாடுறது, எப்படி இந்த பிளான்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறது, எப்படி அவங்க தண்ணியை பியூரிஃபை பண்ணி அவங்களே சமைச்சு சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ட்ரைனிங் தான். காலையில எழுந்திரிச்சா யோகா, அதுக்கப்புறம் ரன்னிங் ட்ரைனிங் அப்படின்னு பிசிக்கலாவும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபிட்டா இருக்கிற மாதிரி, எப்படி வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது, எப்படி நம்மளையே நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல ட்ரைனிங் கொடுப்பான். அது கூடவே படிப்பு வந்து இப்ப எல்லாருமே ஸ்கூல்ல போய் தானே படிக்கிறாங்க, நாலேஜ் வளர்த்துக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா இங்கேயே நிறைய புக் வாங்கிட்டு வந்து இவங்க குழந்தைக்கு வந்து டீச் பண்ணி கொடுக்குறான். அதுவும் நிறைய லாங்குவேஜ்ல படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பக்காவா தயார் பண்ணிட்டு இருக்கிறான். அது போக குழந்தைகள் வந்து நிறைய டவுட்லாம் கேட்கும் இல்லையா, சோ இது என்னது, எப்படி இது நடக்குது, அது நடக்குதுன்ற மாதிரி அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓப்பனா பதில் சொல்லிடுவான். மரணம்னா என்னது, அபியூஸ்னா என்னது அப்படின்னு குழந்தைங்க கிட்ட எதுவுமே மறைக்காம வெளிப்படையா அவங்கள டீச் பண்ணி வளர்த்துட்டு இருக்கிறான். சோ இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோடைய ஃபர்ஸ்ட் பையன் இருக்கான் இல்லையா, சோ இவனை நம்ம அண்ணன்காரனே கூப்பிடலாம். இந்த அண்ணன்காரன் வந்து இப்போ டீனேஜ் வயசுல இருக்கிறதுனால வேட்டையாட வந்து பழகிட்டான். அதனால என்ன பண்றான்னா முத முறையா ஒரு மானை வந்து வேட்டையாடுறான். சோ இதனால நம்ம ஹீரோ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நீ சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அந்த மானுடைய ரத்தம்லாம் இருக்கும் இல்லையா, சோ அதெல்லாம் எடுத்து அந்த அண்ணன்காரன் மூஞ்சில பூசி விட்டு அந்த மானுடைய ஆர்கன்லாம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சில இதை எடுத்து பச்சையா சாப்பிட கொடுக்குறான். சோ அந்த அண்ணன்காரன் சாப்பிட, நீ பையன்ல இருந்து இப்ப மென்னா மாறிட்ட, சோ உனக்கு பொறுப்புகள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அண்ணன்காரனை ரொம்பவே பாராட்டுறான். அதுக்கப்புறம் வேட்டையாடின மானை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அவங்களுக்கு இந்த மியூசிக்லாம் வாசித்து காமிக்கிறான். அதுபடி பாத்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணி அவங்களுடைய டைம் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரொம்பவே சூப்பர்ல, எந்த ஒரு வெளி உலக கான்டாக்ட் இல்லாம, டெக்னாலஜி இல்லாம, இன்டர்நெட் இல்லாம, கரண்ட் இல்லாம, ஸோ இப்படிலாம் உங்களால இருக்க முடியுமா? இருக்க முடியும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேரால முடியும்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அவனுடைய பையனை கூப்பிட்டுட்டு, அதான் அந்த அண்ணக்காரனை கூட்டிட்டு நேரா பாத்தீங்கன்னா அங்கிருந்து சிட்டிக்கு போறான். ஸோ என்னதான் அவங்க சிட்டி வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம வாழ்ந்தாலுமே இந்த மாதிரி ஏதாவது தேவைக்கு சிட்டியை வந்து தானே ஆகணும். அதனால நம்ம ஹீரோ அவனுடைய பையனை கூட்டிட்டு அப்படியே சிட்டிக்கு வரான். ஸோ சிட்டிக்கு வந்ததுமே பாத்தீங்கன்னா இந்த அண்ணக்காரனை நிறைய பொண்ணுங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே பிடிச்சிருது போல. ஸோ அப்படியே இவன்கிட்ட பேசலாம் அப்படின்னு வராங்க. ஆனா இவனுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பழக்கம்லாம் கிடையாது இல்லையா, எந்த ஒரு பொண்ணையும் பார்த்து பேசின பழக்கம்லாம் இல்லாததுனால அப்படியே ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதனால அவங்களும் யாரா அவன் பொண்ணுங்களே பார்க்க மாட்டான், அம்மா அஞ்சு பையனா இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் காட்டுக்குள்ள கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்திருப்பான் இல்லையா, ஸோ அதை வந்து வெளியில சேல் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பலான்னு போகும்போது இந்த அண்ணக்காரனும் இந்த சிட்டிக்கெல்லாம் வரும்போது அவனுக்குன்னு ஒரு போஸ்ட் பாக்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்பான். ஸோ அந்த பாக்ஸ்க்குள்ள இவனுக்குன்னு கொஞ்சம் போஸ்ட் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அந்த போஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கறான். பார்த்தா இந்த அண்ணக்காரன் வந்து பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில வந்து செலக்ட் ஆயிருக்கிறான். அதாவது நம்ம ஹீரோக்கே தெரியாம இவன் அப்ளை பண்ணியிருந்திருப்பான் போல. அதுல வந்து ஈஸியா நம்ம அண்ணக்காரனை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து ஸ்கூல்ல படிக்கல, பதிலுக்கு வீட்லயே நம்ம ஹீரோ வந்து பியூர் நாலேஜா வளர்த்திருக்கான் இல்லையா, அதனால ஈஸியா அந்த யூனிவர்சிட்டியில செலக்ட் ஆயிட்டான். ஸோ அண்ணன்காரனுக்கும் வெளியில படிக்கணும்னு ஆசை, சிட்டிக்கெல்லாம் போகணும்னு ஆசை இருந்தாலும் ஹீரோ கிட்ட சொல்ல தைரியம் இல்லாம அந்த யூனிவர்சிட்டிக்கும் போக முடியாம அப்படியே அந்த போஸ்ட் வந்து அப்படியே வச்சிட்டான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இவன் மட்டும் தனியா வெளியில வந்து ஒரு பாருக்கு வந்து அவனுடைய தங்கச்சிக்கு கால் பண்றான். ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனல, ஸோ அவளை பத்தின எந்த ஒரு தகவலும் கிடைக்கல, உனக்கு ஏதாவது கிடைச்சதா என்னாச்சுன்னு கேட்கும்போது ஹீரோடைய தங்கச்சி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உன்னுடைய ஒய்ஃப் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுறா. ஸோ ஆக்சுவலா ஹீரோடைய ஒய்ஃப்க்கு வந்து ஒரு நோய் இருந்திருக்கும் இல்லையா, ஸோ அதனால அவங்க இறந்து போயிட்டாங்க போல. ஸோ இதை ஹீரோவால தாங்கிக்கவே முடியல. அப்படியே சோகமா வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்துட்டு இந்த நீர்வீழ்ச்சி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு போய் பயங்கரமா அப்படியே கத்தி அவனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே வெளியில போக வச்சுட்டு ரொம்பவே சோகமா அவங்களுடைய பசங்க கிட்ட வந்து இதை சொல்றான். ஸோ பசங்களாலையுமே இதை ஏத்துக்க முடியல, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏக்கத்தோட அழுறாங்க. அதுலயும் ரெண்டாவது பையன் ஒருத்தன் இருப்பான். அவன் என்ன பண்றான்னா ஒரு கத்தி எடுத்து அங்க இருக்கிற அந்த கபோர்ட்ல குத்தி அவனுடைய ஆதங்கத்தை வெளிக்காமிக்கிறான். ஸோ இப்படி இருக்க அன்னைக்கு நைட்டும் நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் கிடைக்குது. அது வந்து இவனுடைய ஒய்ஃப் தான் எழுதிருப்பாங்க. ஸோ என்ன எழுதிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் செத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி சடங்குகள்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எழுதிருக்குது. ஸோ கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. இந்த குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ட்ரைனிங்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ கிட்ட அம்மாவுக்கு எப்போ ஃபியூனரல் வைக்கிறாங்க, ஸோ நம்ம எப்போ கிளம்பணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோக்கும் இது தெரியாதுல்ல, அதனால என்ன பண்றான்னா அப்படியே சிட்டிக்கு வந்து அவனுடைய மாமாவுக்கு ஃபோன் பண்றான். அதாவது அவனுடைய ஒய்ஃபோடைய அப்பாவுக்கு கால் பண்றான். ஸோ கால் பண்ணதும் அவர் வந்து பயங்கரமா திட்டுறாரு. டேய் எல்லாமே உன்னால தாண்டா, நீ தானடா அவளை பிரிச்சு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போன, இப்போ உன்னால தாண்டா அவ இறந்து போயிட்டா, ஒழுங்கு மரியாதையா ஃபியூனரல் பக்கம்லாம் வந்துடாத, அப்படி வந்தேனா அவ்வளவுதான் உன்னையும் பிடிச்சி ஜெயில போட்டுறான் அப்படின்னு திட்டிட்டு போன் வச்சிட்டாரு. அடுத்தது கால் பண்ணா இவனுடைய ஒய்ஃபோடைய அம்மா எடுக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அஞ்சு நாள்ல ஒரு சர்ச்சில் வந்து நாங்க ஃபியூனரல் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ரொம்பவே கோவத்துல இருக்கிறாரு. ஸோ நீங்க வராம இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ கட் பண்ணா இதை வந்து நம்ம ஹீரோ அவனுடைய குழந்தைங்க கிட்ட சொல்றான். ஆனா குழந்தைங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன நீங்க எப்படி சொல்றீங்க, நம்மளுடைய அம்மாவுடைய உடம்ப புதைக்க போறாங்களா? ஆனா அவங்களுடைய ஆசை வந்து அது கிடையாது இல்ல, அவங்களை எரிக்கணும்ன்ற மாதிரி தானே அவங்க ஆசைப்பட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய அம்மாவுடைய பாடி எடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இல்ல அதெல்லாம் முடியாது, அது ரொம்பவே கஷ்டம், ஸோ நம்மளால அங்க போக முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டான். இப்போ அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா அப்படியே தூங்குறாங்க. அப்படி தூங்கும்போது நம்ம ஹீரோவுக்கு அவனுடைய ஒய்ஃப் வந்து கனவுல வராங்க. டக்குன்னு முழிச்சு பாத்துக்கிறான். ஸோ முழிச்சிட்டு அப்படியே வெளியில வரா. வெளியில வந்து பார்த்தா எல்லாருமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்குன்னா இங்க இருந்து அவங்க வந்து அந்த ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு போய் அவங்களுடைய அம்மாவுடைய பாடி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ என்ன சொல்றானா, இல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்க போறது ரொம்பவே ஆபத்து, நம்மளால போக முடியாது. ஸோ இன்னைக்கு நீங்க ட்ரைனிங் போங்க, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா மறுபடியும் ட்ரைனிங்க்கு வந்து கூட்டிட்டு வந்துடுறான். ஸோ இன்னைக்கு என்ன ட்ரைனிங்னா, அந்த மலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த மலை உச்சிக்கு ஏறணும். ஸோ அதே மாதிரி எல்லாருமே ரோப் கட்டிட்டு அப்படியே ஏறிட்டு இருக்கிறாங்க. மனசுக்குள்ள ஒரே சோகம், அம்மாவை போய் பார்க்க முடியலன்ற மாதிரி. ஸோ அதுல அந்த செகண்ட் பையன் என்ன பண்ணிடுறான்னா, கை ஸ்லிப் ஆக்கி அப்படியே கீழே உள்ள போயிடுறான். இருந்தாலும் ரோப் மாட்டி இருக்கிறதுனால சைட்ல கல்ல மட்டும் கை மோதி அடிபடுறது. ஸோ அதை பார்த்த நம்ம ஹீரோ வந்து, உனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண வர மாட்டாங்க, நீயே தான் உன்னை காப்பாத்திக்கணும், ஸோ எதுக்கு என்ன பாக்குற, சைட்ல பிடிச்சி மேல வா அப்படின்னு சொல்ல அதே மாதிரியே பாத்தீங்கன்னா அவனும் பண்ணி அப்படியே மேல வரான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவே அவனுடைய பையனுக்கு அப்படியே கட்டு போட்டு விடுறான். அப்ப அவங்களுடைய மூஞ்ச பார்த்தா எல்லாருமே ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே என்னன்னா அவங்களுடைய அம்மாவை போய் பார்க்கணுன்றது தான். சரி நீங்க இவ்வளவு சோகமா இருக்கிறதுனால போகலாம், எல்லாருமே பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு பஸ் மாதிரி இருக்கும். அந்த பஸ்ல எல்லாத்தையுமே ஏத்திட்டு அங்க இருந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்கு கிளம்புறான். ஸோ இதுல சின்ன குழந்தைங்களாம் இப்ப தானே ஃபர்ஸ்ட் டைம் சிட்டிக்கு வராங்க, அப்படியே வெளியில பாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவும் வண்டியை எங்கேயுமே நிப்பாட்டல, பேங்குக்கு போறதுன்னா பேங்குக்கு மட்டும் போய் நிப்பாட்டுறான். ஸோ அங்க போய் கொஞ்சம் காசை எடுத்துக்கிறான். அந்த டைம்ல குழந்தைங்க எல்லாம் வெளியில வெயிட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து இங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாம் பார்த்துட்டு என்னது இது ரொம்ப ரொம்ப குண்டா இருக்கானுங்க, ஏதாவது அவங்களுக்கு நோயா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வண்டியில ஏறி தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு போலீஸ் கார் பாத்தீங்கன்னா இவங்களை ஃபாலோ பண்ணி இவங்களை ஸ்டாப் பண்ண சொல்லுது. ஸோ நம்ம ஹீரோவா அந்த போலீஸ்காரர்கிட்ட என்னோட லைசன்ஸையும் கார் பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இதுக்கெல்லாம் வரல, பின்னாடி உள்ள லைட் வந்து உடஞ்சு கிடக்குது, ஸோ அதை சரி பண்ணுங்கன்னு சொல்லதான் வந்தேன். அம்மா இந்த சின்ன குழந்தைங்களாம் எங்க இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போலையா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அவங்க ஹோம் ஸ்கூல்டு அப்படின்னும் போது என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு இந்த போலீஸும் பாத்தீங்கன்னா டவுட் பட்டுட்டு அப்படியே உள்ள வராரு. உள்ள பார்த்தா நிறைய புக்ஸா இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் பையன் என்ன சொல்றேன்னா, நம்ம ஹோம் ஸ்கூல்டு தான், அது போக எங்களுக்கு நிறைய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்டின் சம்பந்தப்பட்ட பாட்டு வந்து சத்தமா பாட ஆரம்பிக்க உடனே இவரும் பாத்தீங்கன்னா சரி சரி புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு போலீஸ்காரரும் வெளியில போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சாப்பிடணும் இல்லையா, அதனால ஒரு இடத்துல வெயிட் பண்ண, அதுலயும் அந்த பொண்ணு என்ன பண்றான்னா வேட்டையாடுறதுக்காக அப்படியே ஒரு ஆடு மேல அம்பு விடலான்ற மாதிரி பாக்குறான். ஆனா கொஞ்ச நேரத்துல இவளே அப்படியே நார்மல் ஆகிட்டா. உடனே ஹீரோவும் என்ன பண்ற, வேட்டையாட வேண்டியது தானே போது, இல்ல இந்த ஆடு ஓடவே மாட்டேங்குது, நின்னுட்டே இருக்குது, அப்புறம் எப்படி என்னால வேட்டையாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. சரி வாங்க அப்படின்னா நம்ம ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து எல்லா குழந்தைங்களையும் ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு வரான். அங்க வந்து மெனு கார்டை பார்த்தா ஹாட் டாக்ஸ், அதுக்கப்புறம் கொக்கோ கோலா, பீஸா, பர்கர்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே இது விசித்திரமா பார்த்துட்டு இருக்காங்க. என்னது பார்த்தெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது விஷம், இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு அந்த சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்க விருப்பம் இல்லை. அதனால அப்படியே பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி ஒரு சூப்பர் மார்க்கெட் வராங்க. சூப்பர் மார்க்கெட்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா எல்லா திங்ஸையும் தேவைப்படுறதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த கேப்ல சின்ன குழந்தைங்களாம் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஆட்டை போட்டுட்டு அப்படியே வெளியில ஓடிடுறாங்க. ஸோ ஹீரோ கூடவே இன்னும் ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட் ஆளுங்க கிட்ட ஒன்னும் இல்லை, எங்க அப்பாவுக்கு இப்படிதான் அடிக்கடி வரும், இந்த மாத்திரை போட்டு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டுட்டு அப்படியே வெளியில வந்துடுறாங்க. அவங்களும் ஆம்புலன்ஸ் ஏதாவது கூப்பிடணுமா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட மாத்திரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாங்க. ஸோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு வந்து அவங்க ஆட்டையை போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ வந்து என்ன சொல்றான்னா ஒரு கேக் மாதிரி ஒண்ணு வச்சு இன்னைக்கு ஒரு பிலாசபருடைய பர்த்டே, ஸோ நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே நிறைய கொடுக்குறான். அது போக அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறான். ஸோ என்ன கிஃப்ட்னா இந்த வேட்டையாடுறதுக்கு அம்பு, அதுக்கப்புறம் கத்தி, வாள்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே பொருளையே கொடுக்க இங்க இந்த செகண்ட் பையன் நம்ம ஹீரோ பார்த்து பிலாசபருக்கு பர்த்டேனா நம்ம ஏன் கொண்டாடணும், நம்ம கிறிஸ்துமஸ் அந்த மாதிரி எல்லாரையும் மாதிரி கொண்டாடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பாத்தீங்கன்னா சோகமா வண்டிக்கு போயிட்டான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா வண்டி எடுத்துட்டு நேரா எங்க வரானா இவனுடைய தங்கச்சி பொண்ணு ஒருத்தி இருப்பா, அவளுடைய வீட்டுக்கு தான் வரா. ஸோ அந்த தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தைங்களும் இருக்கும். ஆனா இந்த குழந்தைங்களை பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலுமே வீடியோ கேம்ஸ் தான் விளையாண்டுட்டு இருக்கும். ஸோ நம்ம ஹீரோடைய குழந்தைங்களுக்கு வீடியோ கேம்ஸ்னால என்னன்னு தெரியாது இல்லையா, ஸோ அதை அப்படியே விசித்திரமா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நைட் டின்னர்ல ஃபேமிலியா மொத்தமா உட்காந்து சாப்பிடுறாங்க. அதுலயே அந்த தங்கச்சி பொண்ணுடைய பசங்க வந்து ஹீரோடைய பசங்களை பத்தி என்ன இவங்களுக்கு ஃபேமஸ் பிராண்டை பத்தி எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டே சாப்பிடுறாங்க. அந்த டைம்ல அந்த தங்கச்சியோடைய பசங்க வந்து ஆமா ஹீரோடைய ஒய்ஃப்க்கு என்னாச்சுன்ற மாதிரி கேட்கும்போது தங்கச்சி ஹஸ்பண்டும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்ல வர, ஆனா ஹீரோ வந்து எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்றான். ஏன்னா அவனுடைய குழந்தைங்க கிட்ட எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்லி தானே பழக்கம். ஸோ என்ன சொல்றான்னா இந்த மாதிரி அவளுக்கு ஒரு நோய் வந்துடுச்சு, மனநல பிரச்சனை வந்துடுச்சு, நிறைய இலூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டா, ஸோ அதனால அவளுடைய கையவே அறுத்து சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்ல. ஸோ இதை கேட்டதுமே தங்கச்சி பொண்ணு நம்ம ஹீரோ வெளியில கூட்டிட்டு வந்து என்ன பேசிட்டு இருக்கிற நீ, பசங்களுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது, சில இது பசங்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது, நீ என்ன எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்லிட்டு இருக்கிற அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோவும் சரி புரியுதுன்ற மாதிரி விட சொல்லிடுறான். அது போக இன்னைக்கு நைட் வந்து எல்லாருமே தூங்கணும் இல்லையா, ஸோ அதனால நம்ம குழந்தைங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வெளியில வந்து தூங்குறதுக்காக வராங்க. இதை பார்த்த தங்கச்சி பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து என்ன நீங்க வெளியில தூங்குறீங்க உள்ள தூங்கலையான்ற மாதிரி கேட்கும்போது இல்ல உள்ளலாம் தூங்க முடியாது, நாங்க நட்சத்திரத்தை பார்த்துட்டு தான் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளியில வந்து தூங்குறாங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில வந்து நம்ம தங்கச்சி பொண்ணு ஹீரோ கூப்பிட்டு தனியா பேசுறா, என்ன நீ உன்னுடைய குழந்தைய வளர்த்து வச்சிருக்கிற, அவங்க காட்டுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி அறிவு இல்லாத மாதிரி பண்ணிட்ட, அவங்களையும் மற்றவங்களையும் மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்பு, அப்பதான் அவங்களுக்கு அறிவு வரும், நல்ல வேலைக்கு போவாங்க, நல்லா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆவாங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ வந்து என்ன பண்றான்னா அப்படியா சொல்ற, ஹீரோனுடைய பையனை கூப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க பையனை ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். அதுக்கப்புறம் இவனுடைய ஒரு சின்ன பொண்ணு இருப்பா இல்லையா, ஸோ அவளையும் கூப்பிட்டு அந்த பசங்க கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறான்னா கொஸ்டின் பில் ஆஃப் ரைட்ஸ்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த ரெண்டு பசங்களும் பாத்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு என்னன்றது மீனிங் தெரியல போல. ஸோ இப்போ நீ சொல்லுமா அப்படின்னு ஹீரோடைய பொண்ணை பார்த்து கேட்கும்போது அவ பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிட்றா. ஸோ இந்த சின்ன குழந்தைக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு இந்த தங்கச்சி பொண்ணே ஷாக்காயிடுறா. இப்போ அடுத்தது என்ன, மறுபடியும் அந்த பஸ்ல ஏற்றிக்கிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி போகும்போது இந்த மோட்டார் ஹோம் கேம்பிங் சைட்டுன்ற மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல இறங்கி தங்கிக்கலாம்ல. ஸோ அப்படி ஒரு கேம்பிங் சைட்ல வந்து நிப்பாட்டும் போது ஹீரோடைய ஃபர்ஸ்ட் பையன் வந்து அங்க இருக்கிற ஒரு பொண்ணை பாக்குறான். ஸோ பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருது. ஸோ அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்காக அவ முன்னாடி யோகாலாம் பண்ணி காமிக்கிறான். ஸோ அந்த பொண்ணுக்கும் இதனால ஃபர்ஸ்ட் பையனை பிடிச்சி போயிடுது. ஸோ அதனால அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியே பேசி ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு கிஸ்ஸும் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது நம்ம ஹீரோடைய ஃபர்ஸ்ட் பையனுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்குது. அதே டைம்ல அந்த பொண்ணுடைய அம்மாவும் வந்துட உடனே இந்த அண்ணக்காரன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே நீல் பண்ணி இந்த பொண்ணுக்கு அப்படியே ப்ரப்போஸ் பண்ணிடுறான். இதை பார்த்து அம்மாவும் பொண்ணும் சிரிக்கிறாங்க. என்ன இவன் சும்மா இதுக்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை நார்மலா எடுத்துக்கல. ஆனா இவனுக்கு கொஞ்சம் அசிங்கமாயிடுது. ஸோ அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. நம்ம அண்ணன்காரனும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுறான். ஸோ இப்படி இவங்க டிராவல் பண்ணி கடைசியா பாத்தீங்கன்னா அந்த ஃபியூனரல் நடக்க போற சர்ச்சு முன்னாடி வந்துடுறாங்க. ஸோ அங்க வந்ததுமே இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சைட்லயே பஸ்ஸை வந்து பார்க் பண்ணிட்டு அங்கேயே ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டும் நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா அவனுடைய ஒய்ஃபை பத்தினா கனவு வருது. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. ஹீரோடைய ஒய்ஃப்க்கு வந்து ஃபியூனரல் நடக்க போகுது. அதனால எல்லாருமே இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு சர்ச்சுக்கு வந்திருப்பாங்க. ஆனா ஹீரோவா அவனுடைய குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா நல்லா கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உள்ள வராங்க. ஸோ இதை பார்த்தா ஹீரோடைய ஒய்ஃபோடைய அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, ஸோ அதில் அப்பா வந்து செம டென்ஷன் ஆகுறாரு, இவன் ஏன் வந்தான் அப்படின்ற மாதிரி. அது போக இப்போ ஃபியூனரலும் நடக்க ஆரம்பிக்குது. ஒய்ஃபோடைய டெட் பாடியை முன்னாடி வச்சுட்டு அங்க அந்த பாஸ்டர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதை பார்த்ததுமே நம்ம ஹீரோ வந்து இப்போ முன்னாடி எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃப் வந்து புத்திஸ்டா மாறிட்டாங்க. ஸோ அதனால அவளுக்கு இந்த ரிலீஜியன் மேலலாம் நம்பிக்கை கிடையாது. ஸோ அவளுடைய ஆசை என்னன்றதை ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறா. என்னன்னா ஒரு இடத்துல வச்சு அவளுடைய உடம்பு எரிக்கிற மாதிரியும் அவளுக்கு பிடிச்ச எல்லாருமே அங்க மியூசிக் போட்டு ஜாலியா இருக்கிற மாதிரியும் கடைசியில அந்த சாம்பல் இருக்கும்ல அதை ஏதாவது ஒரு பப்ளிக் டாய்லெட்ல போட்டு ஃப்ளஷ் பண்ற மாதிரியும் எழுந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய ஒய்ஃபோடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ இதை கேட்டதுமே அந்த ஒய்ஃபோடைய அப்பாவுக்கு வந்து எவ்வளவு கோவம் வரும், எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பேசுவ, ஃபர்ஸ்ட் உன்னை வெளியில அடிச்சு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி செக்யூரிட்டி கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால நம்ம ஹீரோ கூப்பிட்டுட்டு வெளியில வந்துடுறாங்க. குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா ஹீரோ கூடவே வெளியில வந்துடுறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலுமே இந்த தாத்தாவுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கணும்னு ஆசை வரும் இல்லையா, அதனால ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வெளியில வந்து பேசுறாங்க. அப்படி பேசும்போது அவர் நம்ம ஹீரோ பார்த்து, இங்க பாரு, நீ தான் ஒரு கேவலமானவன், என்னுடைய பொண்ணு ஒன்ன போய் கல்யாணம் பண்ண பாரு, அதனால தான் இவ்வளவு பிரச்சனை ஆகி அவ இறந்து போயிட்டா. அது போக இந்த குழந்தைங்கள் என்னுடைய வீட்டுக்கு வர அலோடு இருக்குது, ஆனா நீ வரக்கூடாது, இந்த குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னும் போது ஹீரோக்கு வந்து செம டென்ஷன் ஆகிடுது. இல்ல அதெல்லாம் முடியாது, நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பஸ்ல ஏத்திட்டு அப்படியே போக ஆரம்பிக்கிறேன். அதே டைம்ல இவனுடைய ஒய்ஃபோடைய பாடி வந்து பாத்தீங்கன்னா புதைக்கிறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை விடக்கூடாது, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து முன்னாடி போயிட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்த ஹீரோடைய பசங்க வந்து, இல்லப்பா இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணா அவங்களே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்புறம் எங்களுக்கு யாரு இருக்கா அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேச, சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே சோகத்துல ஒரு இடத்துல போய் வண்டியை விட்டுறான். இந்த டைம்ல அப்படியே நைட் ஆகுது. அதுல அந்த ரெண்டாவது பையன் இருப்பான் இல்லையா, அவன் அப்பா மேல ரொம்ப கோவப்படுவான்ல எப்போதுமே. அவன் வந்து இந்த அண்ணன்காரங்கிட்ட என்ன சொல்றான்னா, இது எல்லாமே அப்பாவால தான், அப்பா தான் நம்மள இந்த மாதிரி அடைச்சு வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறாரு, சோ நீ தானே இதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணன்காரங்கிட்ட எடுத்து சொல்ல இந்த அண்ணன்காரனுக்கு பாத்தீங்கன்னா உடனே கொஞ்சம் கோவம் வந்துருது. அதனால அவனுக்கு நிறைய போஸ்ட் வந்திருக்கும் இல்லையா, அதான் பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில செலக்ட் ஆன மாதிரி அந்த போஸ்ட் எல்லாம் அவனுடைய அப்பா கிட்ட எடுத்துட்டு வந்து காமிக்கிறான் நம்ம ஹீரோ கிட்ட. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு இவ்வளவு இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில இருந்தெல்லாம் இது வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு விதத்துல கவலைப்படுறான். எனக்கே தெரியாம இதை நீ அப்ளை பண்ணியா, உன்னை லைப்ரரிக்கு கூட்டிட்டு போனா அங்க போய் நீ இந்த எக்ஸாம்லாம் எழுதி அப்ளை பண்ணிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்பதான் அண்ணன்காரன் சொல்றான், இல்லப்பா இது நான் பண்ணல, அம்மா பண்ணாங்க எனக்காக. என்னதான் நம்ம காட்டுக்குள்ள வாழ்ந்தாலுமே அப்படியே கடைசி வரை இருந்துட முடியாதுலான்றதுக்காக தான் அம்மா இந்த மாதிரி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அது போக நீங்க எங்களை நல்லா தான் வளர்த்துருக்கீங்க, ஆனா அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலா பேசிட்டு அங்கிருந்து போயிட்டான். அந்த டைம்ல கடைசி குழந்தை வந்து ஒரு லெட்டர் கொடுக்குது. என்னன்னா அந்த லெட்டர்ல இந்த செகண்ட் பையன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான்னா, இந்த மாதிரி இனிமேல் நான் தாத்தா வீட்டுல தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுறான். சோ நம்ம பையனை போய் மறுபடியும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அவனுடைய மாமனார் வீட்டுக்கு வரான். அப்படி வரும்போது இங்க அந்த செகண்ட் பையனை காமிச்சா அவன் வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கிறான், அந்த ஷூட் பண்ற கேம் வந்து. அப்ப நம்ம ஹீரோவும் வந்து இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற, வா நம்ம போகலாம் அப்படின்னும் போது அவனுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆகிடுது. இல்லப்பா உங்க மேலதான் தப்பு, நீங்க தான் எல்லாமே இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, அம்மாவுக்கு வெளியில இருக்கணும்னு தான் ஆசை, அவங்கள நீங்க காட்டுக்குள்ள அடைச்சி வச்சு உங்களாலதான் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டுவான் பாருங்க. அப்ப நம்ம ஹீரோடைய கண்ணை பார்க்கணுமா, அவ்வளோ பாவமா இருக்கும். அப்படியே அந்த செகண்ட் பையன் நம்ம ஹீரோவை பயங்கரமா திட்டிட்டு வேற ரூம்குள்ள போக நம்ம ஹீரோவும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படிலாம் இல்லடான்னு சொல்ல போறதுக்குள்ளேயே ஒரு அம்பு வந்து சொருகுது. யாருன்னு பார்த்தா இவனுடைய மாமனார் தான். பயங்கரமா இவனை திட்டுறாரு, இந்த மாதிரி உன்னுடைய குழந்தைங்களுக்கு ஒழுங்கான லைஃபையே நீ கொடுக்கல, என்னுடைய பொண்ணை தான் நீ காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் இந்த மாதிரி ஏமாத்திட்டேன்னு பார்த்தா, ஆனா குழந்தைங்களையும் நீ ஸ்கூலுக்கு அனுப்பலையா, அவங்களுக்கு வெப்பன்ஸை கிஃப்ட் பண்ணிருக்கிற, அது போக சூப்பர் மார்க்கெட்ல திருடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னும் போது அதெல்லாம் அப்படி அதுக்காகலாம் இல்ல, சோ அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அப்படின்னா அவனுடைய கையில அடிபடும் போது நீ என்ன சொல்லியிருக்க, உனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிற அப்படி இப்படின்ற மாதிரி ஹீரோ பயங்கரமா திட்டிட்டு, இப்ப மட்டும் நீங்க இருந்து போல நான் போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேன், கால் பண்ணி உன்னை தூக்கி உள்ள போட்டுருவேன் அப்படின்னு போன் எடுத்து போன் பேசுறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ வந்து அங்கிருந்து அப்படியே நைஸா வெளியில ஓடி வந்துடுறான். வெளியில ஓடி வந்தவனுக்கு இந்த செகண்ட் பையனை விட்டுட்டு போக மனசு இல்ல. அதனால அவனுடைய பொண்ணுகிட்ட நீ மாடி வழியா ஏறி போய் உன்னுடைய தம்பி எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அப்படியே மாடி வழியா ஏறி போறா. அப்படி ஏறி போகும்போது தெரியாம ஸ்லிப் ஆகி மேல இருந்து கீழே இருந்து பயங்கரமா அடிபட்டுருது. அப்புறம் என்ன அடுத்த சில வேகமா அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ரொம்ப அடிபட்டுருக்குது. ஆனா டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இவளுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்குது தான், ஆனா பெரிய அடியெல்லாம் இல்ல, அவளுடைய எலும்புலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. சோ மத்த குழந்தைங்களுக்கு அடிபட்டிருந்தா கண்டிப்பா அவங்க வந்து பேரலைஸ் ஆயிருந்திருப்பாங்க. ஆனா இவ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இவளுக்கு கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ கட் பண்ணாங்க நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சோ இந்த மாதிரி இவனை சுத்தி எல்லாமே இப்படி எல்லாருமே சொல்றதுனால நம்ம தான் நம்மளுடைய குழந்தைய இந்த மாதிரி அடைச்சு வச்சுட்டோமா காட்டுக்குள்ள, நம்ம மேலதான் தப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியானதுமே அவங்களை கூட்டிட்டு அந்த மாமனார் வீட்டுக்கு வந்துடுறான். ஸோ அந்த குழந்தைங்களை மாமனார் வீட்டில் விடுறதுக்காக. ஸோ அந்த குழந்தைங்களும் அந்த பெரிய வீட்டை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. தாத்தா கூட சேர்ந்து செம்ம என்ஜாய் பண்றாங்க. இதை நம்ம ஹீரோ தூரமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான். அந்த டைம்ல இந்த மாமியார் இருப்பாங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த லெட்டர் வந்து யார் எழுதுனதுன்னா ஹீரோடைய ஒய்ஃப் தான் இவங்களுக்காக எழுதியிருக்கிறாங்க. ஸோ சாகிறதுக்கு முன்னாடி எழுதின லெட்டர் பேரண்ட்ஸ்க்கு என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னை தேடி நீங்க காட்டுக்கு வராதீங்கம்மா, ஏன்னா அங்க என்ன அவரு ரொம்பவே நல்லா பாத்துக்கிறாரு, நாங்க எங்களுடைய குழந்தைங்களுக்காக ஒரு புது உலகத்தையே நாங்க உருவாக்கி இருக்கிறோம். எனக்கு தெரியுது இது இந்த சமூகத்துக்கு ஆப்போசிட் ஆனதுதான், ஆனா எங்க குழந்தைங்க எல்லாருமே ஒரு பிலோசபரா வருவாங்க, அந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் அப்படி இப்படின்ற மாதிரி எழுதி வச்சுட்டு நான் இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுது. ஸோ அப்பதான் ஒரு ஹார்டான டிசிஷன் எடுக்கிறான். ஸோ என்னதான் நம்ம இது நாள் வரைக்குமே இந்த மாதிரி வளர்த்துருந்தாலுமே இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களை இங்க தாத்தா வீட்டுல விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்க கிட்டயுமே சொல்றான், அந்த மாதிரி இங்க தான் இருக்க போறீங்கன்ற மாதிரி. ஆனா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க உங்க கூட வந்துடுறோம்ப்பா, இங்கெல்லாம் இருக்க முடியாது, எதுக்கு ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் இவ்வளவு பெரிய வீடு, இங்க எதுவுமே சரி கிடையாது, நாங்க எல்லாருமே உங்க கூட வந்துடுறோன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னுடைய டிசிஷன் வந்து நிறைய இதுல தப்பா இருந்திருக்குது, உங்களுடைய அம்மா வந்து நாங்க கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா ஒருவேளை அவங்க வந்து இந்நேரத்துக்கு உயிரோட கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய லைஃபும் இனிமேல் ஸ்பாயில் ஆகக்கூடாது, ஸோ நீங்க இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மாமனார்கிட்டையும் குழந்தைங்களை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பஸ் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறான். ஸோ அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா இவனுடைய மீச தாடியெல்லாம் அப்படியே சேவ் பண்ணிக்கிறான். சேவ் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்காந்து அவனுடைய குழந்தைங்களை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது பசங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணி அங்க வந்திருப்பாங்க. ஸோ எங்களால அங்க இருக்க முடியாது, உங்களை பிரிஞ்சு எங்களால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட பேச ஹீரோடைய மீச தாடி இல்லாததையும் பார்த்து சாக்காகிறாங்க. அந்த டைம்ல நம்ம அந்த செகண்ட் பையன் வந்து ரொம்ப எமோஷனலா பேசுறான். அவன் என்ன சொல்றான்னா, அப்பா நான் உங்களை வெறுக்கல, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனா அம்மா விஷயத்துல அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நம்மளும் அங்க வந்திருக்கணும், ஆனா நீங்க எங்களை இங்க மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி வச்சதுனால தான் எங்களால அம்மா பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு அவன் பண்ணதுல சில தவறுகள்லாம் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறான். அதனால அந்த சின்ன பையன் கிட்ட கெட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய குழந்தைங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்ல அப்படின்னும் போது அது எப்படி முடியும், அம்மாவுடைய டெட் பாடியை தான் புதைச்சிட்டாங்களே அப்படின்னும் போது புதைக்க தானே செஞ்சாங்க, ஸோ நம்ம மிஷனுக்கு தயாராகலாம் அப்படின்னு குழந்தைங்க எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, ஹீரோவா அவனுடைய குழந்தைங்களை கூட்டிட்டு அந்த புதைச்ச இடத்துக்கு போறான். அங்க தோண்டி எடுக்கிறாங்க. அப்படியே எடுத்துட்டு போய் அந்த பாடியை ஒரு லேக்குக்கு பக்கத்துல வச்சு அதுக்கு மேல அவங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் ப்ளே பண்ண விட்டு எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எரிக்கும் போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டான்ஸ் ஆடணும் இல்லையா, ஸோ அதனால எல்லாருமே ஜாலியா டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் அந்த சாம்பல்லாம் இருக்கும்ல, அதை என்ன பண்றாங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏர்போர்ட்ல அந்த பப்ளிக் டாய்லெட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல ஃப்ளஷ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் அவங்க அம்மாவுடைய ஆசையா இருந்திருக்கும். அப்படியே சீனும் கட் ஆகுது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஏர்போர்ட்ல காமிக்கிறாங்க. ஆனா இந்த வாட்டி எதுக்கு வந்திருப்பாங்கன்னா, இந்த அண்ணன்காரன் இருக்கான் இல்லையா, அவனை ஹையர் ஸ்டடிஸ் அனுப்புறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ அவனை வந்து இந்த நமீபியால இருக்கிற ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில வந்து ஜாயின் பண்ண அலோவ் பண்ணியிருந்திருப்பான். ஸோ இந்த தம்பிக்காரனும் அங்கே ஏன்டா போக ஆசைப்பட்டன்ற மாதிரி கேட்கும்போது கண்ணை மூடிட்டு மேப்ல கை வச்சேன்டா அந்த இடம் தான் வந்துச்சுன்ற மாதிரி சொல்றான். ஸோ அவனை வந்து வெற்றிகரமா வழி அனுப்பி வச்சுட்டு இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. ஸோ இப்போ எங்க இருக்காங்கன்னா இப்போ இவங்க காட்டுக்குள்ள இல்லை, ஆனா சிட்டிலையும் இல்லை, இந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுத்தரமா வில்லேஜ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வில்லேஜ்ல ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.